உங்கள் ஃப்ரெண்டுங்க அவர்கிட்ட மைக் இருக்குமா? வாசல் எடுத்த சொல்லுங்க.
அந்த பக்கம் அப்படியே வந்துகிட்டே இருங்க, வந்துகிட்டே இருங்க.
ஃபேமிலியாக வாங்க, தயவுசெய்து ஒரே ஃபேமிலியாக வந்து யாரா வந்து மொத்தமாக வர வேண்டாம். நான் உங்களுக்கு தானே சொல்கிறேன், ஒரே ஃபேமிலி.
10,000 பேருக்கு மேலே இதை பாருங்க,
இல்லைங்க, திருப்பதியில கூட வந்து உட்கார்ந்து மாட்டாங்க.
151.
இல்ல, ஏன்னா அவர் மேல மக்களுக்கு வந்து ஒரு அபரிமிதமான ஒரு நம்பிக்கை, ஒரு பாசம், அன்பு. ஏன்னா அவர் அந்த மாதிரி இருந்தார் எல்லாருக்கும். இந்த காசு பணத்துக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாரு.
இல்ல, இப்ப இங்க வந்து அவர் நினைச்சு இது பண்ணி போறவங்களாம் அது திருப்தி இருக்குன்னு.
ப்ரோ கொஞ்சம் வந்துங்க பிரதர்.
ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க நம்ப மாட்டீங்க. இது இப்போ சத்தியமா நடந்தது. 2 நிமிஷம் முன்னாடி. நான் இங்க இதுல போரூர்கிட்ட வீடு பார்க்க போயிட்டு இருக்கேன். சரிங்களா? நம்ம வேற வீடு மாத்தணும்னு. பிரிட்ஜ் ஏறிட்டோம், அப்படி கீழே போனோம். அப்புறம் அப்படியே ரிவர்ஸ்ல அப்படியே வந்தோம். என்னை பார்க்காம எங்கடா போறேன்னு கூப்பிட்டுட்டாரு என்ன உள்ள. நான் ஊருக்கு போயிட்டேன். 3 மாசமா இல்லை. நான் சிங்கப்பூர் மலேசியா போயிட்டேன். நான் இப்பதான் 3 நாள் ஆச்சு வந்து. எனக்கு அங்க இருப்பே கொள்ளல. சரி டிக்கெட் போட்டு வந்துடலான்னு பார்த்தா அங்க நம்ம போன விஷயத்த முடிக்காம வர முடியாது இல்லைங்களா? சரி வந்தேன். உடனே வந்து பாருங்க என்ன தம்பி சொல்லிட்டே வந்தாப்ல, பாருங்க அண்ணன் கூப்பிடுறாரு உங்களை, வந்து பார்த்துட்டு போடா, என்ன பார்க்காம பாரு, வந்து பார்த்துட்டு போ, சக்சஸா நீ முடிப்ப பாரு. பாருங்க சைரன். இல்லை சார், ஏன்னா வைப்ரேஷன் இனிமே அதாவது ஒரு அப்துல் கலாம்ஜி நமக்கு கிடைச்ச மாதிரி அவரெல்லாம் பிரதம மந்திரியா வந்திருக்க வேண்டியது. வந்திருந்தா மக்களுக்கு நிறைய பண்ணியிருப்பாரு, நிறைய. ஏன்னா மக்கள் தான் தன்னுடைய உலகம்னு இருக்கிறாரு. எனக்கு அவருடைய பசங்களும் அதே மாதிரி நல்லா
வருவார், எம்பி ஆயிடுவார்.
நான் யாராவது வந்திருப்பாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நினைச்சேன். தம்பிங்க வந்திருப்பாங்க, வெளியே மோகன் வைத்யா வந்திருக்காங்க. கண்டிப்பா. சரிங்களா? ஸோ நன்றி, ரொம்ப நன்றி. இனிமே அவர் மாதிரி ஒரு மனிதர், நல்ல இதயம் படைத்த மனிதர் யாரும் பார்க்க முடியாது, யாருக்கும் கிடைக்காது. இனிமே. பரவாயில்ல, அவர் ரூபத்தை அவருடைய பசங்க அண்ணா மாதிரியே வந்தாங்கன்னா வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா அவ்வளவு நல்ல குழந்தைங்களா வருவாங்க. ஐயா அண்ணா வந்து ரொம்ப நல்ல குழந்தைங்களா நல்ல இடமும் ரொம்ப
பரவாயில்ல.
இல்லையா?
பத்மபூஷன் பக்கத்துல.
இங்கே போயிடலாமா? வணக்கம் எல்லாருக்கும். vijayakanth அண்ணா அவர்கள் நம்ம கூட இல்லைன்னு நம்ம நினைக்கவே வேண்டாம். அவர் நம்ம கூட தான் இருக்காரு, நம்ம மனசுல வாழ்ந்துட்டு இருக்காரு, நம்ம இதயத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு, நம்மளுடைய எண்ணங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்காரு, நம்ம கூடவே தான் இருக்காரு. அவர்லாம் மக்களுடைய சேவை, மக்களுக்கு செய்யறத தவிர வேற எதுவுமே அவர் நினைச்சது கிடையாது வாழ்க்கையில. அவ்வளவு அற்புதமான ஒரு நல்ல இதயம் படைத்த ஒரு நல்ல மனிதர். அவர் நம்ம இழந்துட்டோம்னு நினைக்கவே வேண்டாங்க, கண்டிப்பா நினைக்க வேண்டாம். ஏன்னா யாரு நம்மளை விட்டு பிரிஞ்சாலும் ஐயோ போயிட்டாங்க போயிட்டாங்கிறத விட அவங்க பல விதமா நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களோட நினைவுகள் நம்ம கூட இருக்கத்தான் இருக்கு. அது வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. எத்தனையோ பேர் வந்தாங்க, மறைஞ்சாங்க. ஆனா அவர்களுடைய மறைவு தானே தவிர அவர்களுடைய நினைவு நம்மளை விட்டு போகவே இல்லை. அதனால அண்ணா அவர்கள் நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து நல்லவே செஞ்சு கொடுப்பாரு. நல்ல ஒரு நம்மளையெல்லாம் நல்லபடியா எடுத்துட்டு போறதுக்கு நல்ல மனிதர்களை இங்க வரவழைப்பாரு. அதனால நம்மளுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ், அவருடைய விஷஸ் நம்ம எல்லாருக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால வாங்க, அவரை வந்து அவருடைய சமாதின்னு நான் சொல்ல விரும்பல, அவர் படுத்திருக்கிற இடம் உறங்கும் இடம். இந்த உறங்கும் இடத்துல வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணாம அவர் தூங்கட்டும். ஏன்னா நிறைய உழைச்சிட்டாரு, அவர் தூங்கிட்டு இருக்காரு. அவர் தூங்குறத மட்டும் நல்லா தூங்குங்கன்னு சொல்லிட்டு போங்க. அவருடைய எண்ணங்கள் நம்மளுக்கு எப்பவுமே இருக்கும். அதனால எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நல்ல ஒரு நிலைமை நமக்கு வரும் கண்டிப்பா. அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அந்த பசங்கள்லாம் அவ்வளோ தங்கமா வளர்த்துருக்காரு, லட்டு லட்டுவா வளர்த்துருக்காரு அவங்களெல்லாம். அவங்க கண்டிப்பா அன்னாரது வழியில, அவருடைய வழியில வந்து நமக்கெல்லாம் நல்லதே செய்வாங்க, நம்புவோம். vijayakanth அண்ணனை என்னைக்கு நினைப்போம் நம்மளாம். ஒரு எம்ஜிஆர், ஒரு அப்துல் கலாம்ஜி மாதிரி நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். கருப்பு தங்கம் அவரு, கருப்பு வைரம் சொல்லலாம், தங்கம் இல்லை, கருப்பு வைரம். vijayakanth அண்ணாவுடைய நினைவோட எல்லாரோடும் நான் பிரியா மனதோடு விடைபெறுகிறேன். எல்லாரும் வாங்க, வந்து அவரை பாருங்க. சொல்லுங்க.
இப்போ இன்னைக்கு வந்து 151 நாளா இன்னைக்கு வந்து மக்கள் இந்த இடத்துக்கு வந்து இன்னைக்கு கூட்டம் கூட்டமா வந்துட்டு இருக்காங்க சார். இந்த இடத்த ஒரு கோவில் மாதிரி இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னா, எப்படி கோயிலுக்கு நம்ம போறோம், சாமி சாமி உண்மைன்னு நினைச்சு தானே போறோம் இல்லையா? அந்த கடவுள் இருக்காருன்னு நினைக்கிறோம். அதே கடவுள் வடிவத்துல அவர் இருக்காரு இங்க நம்மளுக்கு, சரியா? vijayakanth என்கிற மனிதன் சொல்றதை விட vijayakanth என்கிற கடவுள் அவர் நம்மளோட இருக்காரு இல்லையா? ஒரு திருப்பதிக்கு போறோம், சபரிமலைக்கு போறோம், ஷீரடிக்கு போறோம், எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவர் கடவுளா நினைச்சு எல்லாரும் வராங்க. அவரை நேர்ல பார்க்க முடியலையே, எங்கேயாவது பார்க்கலாம்னு சொல்லி வராங்க எல்லாரும். அதுதான் உண்மை. வேற
சார், இன்னைக்கு ஒரு பாத்தீங்கன்னா வள்ளலார் கோவிலுக்கு அப்புறம் இங்கதான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் வந்து தினந்தோறும் நடந்துட்டு இருக்கு. தினமும் 2000 பேர் 3000 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது வந்து vijayakanth சார் இருக்கும் போதே அவரு செஞ்சிருக்கிறாரு. அவர் இல்லாத போது இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சார் சாத்தியம் நீங்க நினைக்கிறீங்க?
முடியும்னு நினைச்சா முடியுங்க, முடியாதுன்னு நினைச்சா முடியாது. ஷீரடியில கூட தினம் அன்னதானம் நடக்குது, 1000 5000 பேர் சாப்பிட்றாங்க. இவங்க இன்னைக்கு அவங்க வந்து மனசுல மேபி நம்ம சிறிதளவு செய்யறோமே நினைக்கிறவங்க நாளைக்கு பெரிய இங்கேயே அன்னதான கூடம் கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அதாவது vijayakanth அண்ணா வந்து யாரும் பசியோட இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவர், பசி இல்லாம இருக்கணும்னு நினைச்சவர், தப்பா சொல்றேன். ஆமா, பசியோடயும் இருக்கக்கூடாது, சரிங்களா? எல்லாரும் வயிறு ரொம்ப இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை அவங்க பண்றதுக்கு நம்மளும் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுப்போம், சரிங்களா?
சினிமா துறையில வந்து மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட வந்து நடிகர் கேப்டன். நடிகர் சங்கத்தை கட்டி காப்பாத்தினார். நடிகர் சங்கத்துல உள்ள பல பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணாரு. அவர் வந்து இப்போ இல்லாத போது அவருக்கான பிரம்மாண்ட விழாக்கள் எதுவும் சினிமா துறை வந்து முன்னெடுத்து செய்யாததுக்கு காரணம் என்ன பாருங்க?
இல்ல, இப்போ மேபி உடனடியா செய்ய வேண்டாம்னு நினைச்சிருப்பாங்க. அதுக்குன்னு ஒரு காலகட்டம். இப்ப பாருங்க, நானே உடனே வரணும்னு நினைச்ச முடியல. 3 மாசம் 4 மாசமா வெளிநாட்டுல இருந்தோம். இப்ப வந்த 2 நாள் ஆச்சு, உடனே ஓடி வந்துட்டேன். அதற்கான நேரம் காலம் வரும்போது கண்டிப்பா அதை செய்வாங்க, நிச்சயமா செய்வாங்க. vijayakanth அண்ணனை சினிமா உலகமும் சரி, பொதுமக்களும் சரி, யாரும் மறக்க மாட்டாங்க, மறக்கவும் முடியாது, மறக்கக்கூடிய மனிதரும் இல்லை அவர்.
இப்ப விஜயன் சாரோட பையன் சினிமா துறையில சண்முக பாண்டியன் வந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து சினிமா துறையில வந்து கேப்டன் சார் அளவுக்கு அவருக்கு எந்த அளவுக்கு நடிகர் சினிமா துறையில உள்ள 24 கிராஃப்ட்ல உள்ளவங்க எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, அவர் எந்த அளவுக்கு ஏத்துப்பாங்க?
கண்டிப்பா
நேரம் காலம் நல்லா இருக்கும்போது, அவருடைய ஆசீர்வாதம் இருக்கும்போது அவர் நல்லாவே வருவார். ஏன்னா அவர்கிட்ட திறமை இல்லையா, ஸ்மார்ட்னஸ் இல்லையா, எல்லாமே இருக்கே. அதனால நடிப்புக்கு வந்து அழகு தேவையில்லைங்க, நம்மளுடைய திறமை தான் முக்கியம். ஸோ அவருடைய திறமையை அவர் கரெக்டாக வெளிப்படுத்தினார்னா, சொல்லுவாங்க இல்லையா, என்ன குருவுக்கு மிஞ்சின சிஷ்யூடுன்னு சொல்லுவாங்க தெலுங்குல. அந்த மாதிரி vijayakanth அண்ணனுடைய பிளெஸிங்ஸ்னால அவர் இன்னும் மேலே மேலே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவர்கிட்ட எல்லா திறமையும் இருக்கு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா வரணும் வாழ்க்கையில. நான் அவருக்கு எப்படியாவது ஒரு அப்பாவை கேரக்டர் பண்ணணும்னு ஆசை. பார்க்கலாம், நான் அவரை சந்திப்பேன், கண்டிப்பா சந்திப்பேன். சரிங்களா?
விஜயகாந்த் சார் கூட நீங்க நடிச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் பார்த்துருக்கேன், நிறைய தடவை பார்த்துருக்கேன், அண்ணாவை பார்த்துருக்கேன். அவரோட நடிக்கக்கூடிய வாய்ப்பு வரல. பட் அவரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவரை பார்த்தாதான், ஒரு மனுஷனை பார்த்தாதான் நம்ம வந்து சொல்ல முடியும்னு இல்லை. அவரை பத்தி நம்ம கேள்விப்பட்டாலேயே நிறைய வந்து நம்மளுக்கு சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்களா?
vijayakanth சார் கூட சேர்ந்து நடிச்ச பல நடிகர்கள் இன்னும் வந்து அவருடைய நினைவிடத்துக்கு வராதே இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
அது நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. அவங்க என்ன வேலையில இருக்காங்களோ, என்ன பிஸியா இருக்காங்களோ நமக்கு தெரியாது.
கண்டிப்பா
அது அவங்க வரல வரல நம்ம நினைக்கிறோம். பட் வராதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். மேபி அவர் இந்த மாதிரி பார்க்க வேண்டாம்னு நினைச்சிருக்கலாம். அவர் நம்ம கூடவே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே நினைச்சிருக்கலாம். எது வேணாலும் இருக்கலாம். அவங்க வராம இருக்கிறதுக்கு வேற எந்த விதமான காரணங்களும் இருக்கிற மாதிரி தோணலை. என்ன கரெக்ட் தானே?
அவரை பிடிக்காதவங்க யாரும் இல்லை. ஏதாவது வேற ஏதாவது சம்திங் ரீசன் தான் இருக்கும்.
எல்லாருக்கும் பிடிக்கும். சினிமா துறையிலையும் சரி, பொதுமக்கள்லையும் சரி, அரசியல்லையும் சரி, அவரை நிறைய பேருக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அவரை
திரைத்துறையில வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ பேருக்கு வந்து vijayakanth சார் வந்து நிறைய இன்னும் சாப்பாடு போட்டிருக்காருன்னு சொல்றாங்க. நிறைய பல பிரச்சனை ஃபைட்டர்ஸ் யூனியன்லாம் பல பேருக்கு உதவி பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வந்து அவரோட நினைவிடத்துல வந்து ஒரு நாளோ இல்ல 2 நாளோ பல நாட்கள் வந்து ஏதாவது அன்னதானம் போடலாமே, அது யாரும் முன்னெடுக்கலையே.
பண்ணியிருக்காங்க சார். சார் பண்ணியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காரு. இதோ இவர் சினிமா துறையில ஸ்டண்ட் ஃபீல்டில் தான் இருக்காரு. இந்த கேள்வி அவர்கிட்ட அவர் பேரு வினோத்.
அதாவது பண்ணியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பண்ணி ஒரு
அண்ணா வாங்கண்ணா.
இல்ல அவரோட நினைவிடத்துல வந்து என்ன பண்ணணுதா எதுவும் தெரியல. நாங்க 150 நாளா அங்கதான் இருப்போம்.
இல்லை, நான் சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இது வந்து அவங்க பண்ணணும்னு நம்ம கட்டாயப்படுத்த முடியாது இல்லைங்களா?
இதுல கட்டாயப்படுத்தல,
இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன விஷயம்தான். இப்போ பேட்டி கொடுக்கறது கொடுக்காது என்னுடைய விருப்பம் தான், என்னுடைய இஷ்டம் தான். நீங்க கட்டாயப்படுத்த முடியாது.
இதுல கட்டாயப்படுத்தல.
அந்த மாதிரி இல்ல மேபி அவங்க அதுக்கான சந்தர்ப்பம், அதற்கான சூழ்நிலை, அதற்கான தகுந்த நேரம் எல்லாம் அவங்க எதிர்பார்த்துட்டு
இல்ல ஒரு சாதாரண மக்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இங்க ஒண்ணுமே இல்லாதவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களால முடிஞ்ச செஞ்ச உதவி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இவரால பல பேர் வளர்ந்த தமிழ் சினிமாவில் இன்னைக்கு அவருடைய நினைவிடத்துல வந்து யாருமே வந்து ஒரு அன்னதானம் வழங்கலையே அப்படிங்கிறது.
நீங்க இங்க வந்து வழங்கலன்னு நினைக்கிறீங்க, அவங்க எங்கெங்கெல்லாம் வழங்கியிருக்காங்களோ உங்களுக்கு தெரியாது.
பண்ணியிருக்காங்க சார்.
நீங்க 150 நாளா எங்கேயே இருக்கோன்றீங்க. இந்த 150 நாள்ல அவங்க எங்கெங்கெல்லாமோ பண்ணிருக்கலாமே, அவங்க இடத்துல கூட பண்ணிருக்கலாமே இல்லைங்களா? அங்க நீங்க போலியே இல்லையா? அது நம்மளுக்கு தெரியாது,
இன்னும் கேட்க போனா இந்த நீங்க சொன்ன அன்னதானம் வந்து இது நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே போட்டுட்டு தான் இருக்காங்க. பட் அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து இங்க ரெகுலரா போடுறாங்கன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சு வராங்களே, புரியுதுங்களா?
நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கு.
அப்போ வந்து பண்ணது நமக்கு தெரியாது, நம்ம அதை ஒத்து பார்க்கும்போது தான் தெரியும். அது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
அவங்க அவங்க எங்க பண்ணிருக்காங்க என்னன்னு ஒண்ணுமே தெரியாது நம்மளுக்கு இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதை பண்ணலையே வரலையே பார்க்கலையேன்னு சொல்லவே முடியாது நம்ம.
அப்படி பண்ணியிருந்தாலே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அப்படி கிடையாது.
பண்ணியிருக்காங்க. நம்ம மேடம்
சொல்லாம சொல்லாம நல்லது செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்களே. நான் கூட சொல்லாம நிறைய விஷயம் பண்றேன்.
பிரேமலதா அந்நியர் மேடத்துக்கும் தெரியும்.
பப்ளிசிட்டிக்காக நான் vijayakanth அண்ணனுக்காக 500 பேருக்கு சாப்பாடு போட்டேன், அது பப்ளிசிட்டி. நான் சொல்லாம செய்யறேன் பாத்தீங்களா, அதுதான் அவருக்கு செய்யற நம்ம தொண்டு. ஓகேவா? Okay, thank you very much. நிறைய கேள்வி கேட்டீங்க அம்மா. நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போறவன். இல்லம்மா, அந்த சைடு வந்து நான் ரொம்ப போறது இல்லை.
அது
பட் அது நல்ல ஒரு முடிவுக்கு அவர்கிட்ட தான் கேட்கணும்.
எங்க தலைவர் விஷால் சார் தான் கேட்கணும், அவர் தான் கேட்கணும்.
ஓகேவா? அந்த சைடு நான் ரொம்ப போறது இல்லை. ஓகே.
நீங்க வெளியில இந்த வழியா போன கேப்டன் என்னை கூட்டிட்டு வந்துட்டாருன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா,
வந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல நின்னதுக்கு அப்புறம் உங்களோட மனநிலை எப்படி இருந்தது? எந்த அளவுக்கு நீங்க?
நீங்க பாத்தீங்களே, அது அதாவது நம்ம குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி இருந்தார் அவரு இல்லைங்களா? ஸோ அவருடைய இழப்பு, அதாவது அந்த விஷயம் அங்க நான் வெளிநாட்டுல இருக்கும்போது கேள்விப்பட்டு இப்போ 3 நாள் சாப்பிடவே முடியல என்னால. ஏன்னா கூட பழகலைன்னா கூட தான் ஆடாட்டாலும் தன் சதையாடும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி அந்த மறைவு வந்து ஏத்துக்க முடியல. அப்புறம் ஒரு மனநிலைக்கு வந்துட்டோம் நம்ம. அவர் மறையல, நம்ம கூட தான் இருக்காரு. சரி, மெட்ராஸ் போன உடனேயும் நம்ம உடனே போய் பார்க்கணும் அப்படின்னு இன்னைக்கு வேற ஒரு விஷயத்துக்காக போறவன் நம்ம ஐயா மண்டபத்துக்கிட்ட இருக்கிற பிரிட்ஜ் மேல ஏறிட்டு ஐயையோ கீழே போகணும்னு சுத்தி வந்து, ஏ பாரு அண்ணா கூப்பிடுறாரு பாரு நம்மள, நம்ம மறந்துட்டு போய் இப்படியே போறோமேட்டு சட்டுன்னு அப்படியே வந்துட்டேன் நான். அதுதான் அவருடைய பாருங்க கூஸ் பம்ப்ஸ். தேங்க்யூமா, ரொம்ப நன்றி.
ஓகே சார், கருத்துக்களை பகிர்ந்தது
அவருடைய புகழ் வாழ்க, என்னைக்கும் அவருடைய நினைவுகளோட நம்ம எல்லாம் வாழ்வோம். நன்றி நன்றி, thank you.
thanks.